சங்கம விழா சிவத்தோடு சிவசபை ஆசானோடு பிரபஞ்ச ஆற்றலெல்லாம் ஒட்டுமொத்தமாக சங்கமிக்கும் தலம் சிவசபையாகும். அவ்வாறு சிவசபையிலிருந்து சித்தர்கள் எல்லாம் ஒன்றாக கூடி சிவத்தை வணங்குகின்ற ஒரு நிலை, அது சிவசங்கம நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அச்சங்கம நிலை, சங்கம் என்பது அனைத்து விதமான பகுதிகளிலிருந்தும் வந்து கூடி ஒரு நிலையாய் ஒரு முடிவுதனை எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அது இகலோகத்தில் சங்கம் என்பது அமர்ந்திருப்போர்கள் மட்டும் அத்தலத்திலிருந்து உரையாடிவிட்டு செல்வது சங்கம். சங்கமம் என்பது அவர்கள் மட்டுமல்ல, அவர்கள் ஆற்றல் கொண்டவர்களாக அவர்களை பிரபஞ்ச ஆற்றலெல்லாம் ஒன்றாக அவர்களுக்குள் இருந்து நிகழ்த்துவது சற்சங்கமம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சர் என்பது உரைக்கலாம் அவரவர்களை சர்க்குரு, சர்க்குருநாதன், சிவசர்க்குருநாதன் என்று. உயர் நிலை கொண்ட பட்டமே அத்தகைய சர் என்ற பட்டமாகும். சர்வத்தையும் அடக்கி சர்வ நிலையையும் அடக்கி, சர்வம் என்பது பிரபஞ்ச ஆற்றல், சர்வத்தையும் கொண்டவன் எவன்? சிவம். அவன் வந்து அமர்ந்து நடத்துகின்ற ஒரு சங்கம விழா, பிரபஞ்ச ஆற்றலையெல்லாம் சிவம் ஒன்றாக இணைத்து நடத்துகின்ற சங்கம விழா என்கின்ற காரணத்தால் இது சிவ சற்சங்கம விழா என்று உரைக்கின்றோம் யாம். அவ்வாறு சிவம் அழைத்து, சிவமே அழைத்து நடத்துகின்ற சற்சங்கமமா அது எவ்வாறு? சிவம்தானே சர்வமும் என்றால் ஒரு சிவம் மட்டுமல்ல, பிரபஞ்சத்தில் கோடான கோடி சிவங்கள் இருக்கின்றதென்பது சிவத்தை அறிந்தவர்களுக்கு புரியும் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். ஆதி சிவம் என்று உரைக்கின்றோமே, இவ் ஆதி நிலை கொண்ட சிவம் அழைக்க அதற்கு பின்னால் தோன்றிய சிவங்களெல்லாம் ஒன்றாய் வந்து அமர்கின்றன. அச்சிவங்களெல்லாம் யார்? அமர்ந்திருக்கும் அனைவரும் சிவம் என்று அழைக்கின்றோம் அகத்தியன். ஏனெனில் சிவ ஆற்றலை, சிவசக்தியை, சிவ புண்ணியத்தை, சிவ பேராற்றலை பரப்புகின்ற நிலையை கையாள்பவர்கள் அனைவரும் சிவமே என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு பறைசாற்றுதல் நிலைதனை கையாண்டு கொண்டிருப்பவர்கள் சிவமாகவே வலம் வர வேண்டும் என்கின்ற நிலைக்காக ஒவ்வொரு சற்சங்கம நிகழ்வுகளிலும் சபை சார்ந்தோரை, சபையில் இருக்கின்ற சீடர்களை, சபை தொடர்பாளர்களை அழைத்து வருவது என்பது அக்காரணத்திற்காகவே என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஒரு சற்சங்கம நிகழ்வில் அனைத்தையும் பெற்றுவிட இயலாது. அனைத்து சீடர்களும் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நிலைக்குள்ளும் இருந்து எழுகின்ற வினாக்கள், சந்தேக நிலைகளுக்குரிய விடைகளை பெற வேண்டும், பெற்று அவர்கள் வலம் வர வேண்டும். அவ்வாறு வலம் வருகின்ற பொழுது அவர்களுக்குள் இருந்து இதுபோன்று இறை நூல் பகிரப்படுகின்றதல்லவா? தகைய இறை நூலிலிருந்து அவர்களும் இதுபோன்று ஆங்காங்கு பயணப்படுகின்ற பொழுது உரைக்க வேண்டும் உண்மைதனை, உண்மை இறை நிலையை, உண்மை தான தர்ம கைங்கரியத்திலிருந்து எவ்வாறு சிவத்தை அடையலாம் என்று பறைசாற்றுபவன் சிவமாக வலம் வர வேண்டும் அல்லவா? அதற்காகவே சற்சங்கம நிகழ்வென்று அகத்தியன் உரைக்கின்றோம். தளம் விட்டு தளம் மாறி வந்து அமர்வது எதற்காக? இச்சற்சங்கம நிகழ்வு அதன் உச்சகட்ட நிலை எதற்காகவெனில் களிமாற வேண்டும் என்ற ஒரு நிலை. இவ்யுகம் கலியுகம். அத்துணை மாற்று நிலைகளை கையாண்டு வருகின்ற மானிடர்கள் உள்ளுக்குள் களி நிலையிலிருந்து வெளிவர வேண்டும் அல்லவா? களிப்புடன் வெளிவர வேண்டும் அல்லவா? இறை களிப்புடன், இறை நாத களிப்புடன் வெளிவர வேண்டும் அல்லவா? அதற்காக அவர்கள் நெஞ்சங்களுக்குள் அவரவர்கள் அவரவர்கள் ஆன்மாவிற்குள் சென்று சிவத்தை அமர வைப்பதற்காக நடத்தப்படுகின்ற ஒரு பெருமகா நிகழ்வே சிவ சற்சங்கம நிகழ்வென்று அகத்தியன் உரைக்கின்றோம். இச்சற்சங்கம நிகழ்வு இத்தலத்தில் மட்டும்தானே நடைபெறுகின்றது. எவ்வாறு களியெல்லாம் மாறும் கண்டுகொண்டிருக்கின்றார்கள். இவன் உரைத்தவாறு களி யுகத்தில் அடிநிலைக்குள் சென்று இருக்கக்கூடிய அத்துணை நிலைகளும் வரக்கூடிய சாதனத்தில் ஒரு உயர்வான நிலை இருக்கின்றதென்று உணர்ந்து அதனை இவன் உரைத்தவாறு தொடுகின்ற பொழுது அதனை உற்று நோக்கி இச்சபை நாடி வந்து அமர்ந்தவர்களே உயர் சீடர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அவரவர்கள் அவரவர்கள் தான் காண்கின்ற தன் உறவாளர்கள், சகோதரர்கள், தன் சக ஊழியர்கள் அவர்களோடு உரையாடுகின்ற பொழுது, ஒரு நூறு நபர்களோடு உரையாடுகின்ற பொழுது ஒரு ஆறு நபர்கள் இக்கலியுக மாற்றத்திற்காக தயாராகின்றார்கள் எனில் அதுவே சற்சங்கம விழாவின் வெற்றி என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். அற்புதமாக களிமாற்ற நிகழ்வு, களி அழியாத களிமாற்ற நிகழ்வு நடந்து கொண்டிருப்பது கலியுகம். தர்மயுகம் எவ்வாறு மாறும்? இவ்வுக இவ்யுகம் அழிய வேண்டும் அல்லவா? அழிந்தாலொழிய யுகம் மாறுமா என்று கேட்ட அந்நிலைக்கு களிமாற்ற நிகழ்வினுடைய அற்புதமான அவதார சித்தனாக கல்கி அவதாரத்தை தடுத்து நிறுத்திய அற்புத சித்தனாக சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றலே கல்கி அவதாரம் என்பதை பறைசாற்றுவதற்காக நடத்தப்படுகின்ற சற்சங்கம நிகழ்வென்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு சற்சங்கம நிகழ்வில் கலந்து கொள்வோர்கள் உள்ளுக்குள் இவ்வுரை என்பது இறை உரையே என்று அமர்ந்து செவிமடுக்க கேட்போர்களுக்குள் மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
நிச்சயமாக நிதர்சனமாக இவன் உரைத்தவாறு அகத்தியன் உரைத்ததை மறுபடி உரைத்தான். தத்துவ நாட்கள் தொண்ணூற்று ஆறு நாட்கள் அகத்தியன் உரையை, விஸ்வாமித்திரன் உரையை, சிவமகா வாலை சித்தன் உரையை ஏன் இறையெல்லாம் அமர்ந்து சற்சங்கம நிகழ்வில் உரையாடுகின்றனரே. சஷ்டி பெருநாள், ஏகாதசி திருநாள், வாசி பெருநாள், முழுமதி பெருநாள் என்று அந்நாட்களில் இறையோடு அமர்ந்து சித்த கணங்களெல்லாம் உரையாடுகின்ற ஆசிகள் பறைசாற்று நிலை சாதனங்களில் பார்க்கின்ற பொழுது தொண்ணூற்று ஆறு நாட்கள் ஒருவன் சிந்தையை உள்ளுக்குள் புகுத்தி காண்பானே ஆயின் அவன் நிச்சயமாக ஞானியாக மாறுவது உறுதி. அவ்வாறு ஞானியாக மாறுகின்ற பொழுது களி மாறுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதற்காகவே சற்சங்கம நிகழ்வு சிவத்தோடு சிவம் அமர்ந்து சிவநிலையை பறைசாற்றுகின்ற சீடர்களோடு சித்தர்களோடு இணைந்து ஆற்றுகின்ற பெருமகா நிகழ்வே சற்சங்கம நிகழ்வென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
வினா தொடுத்து நல்நிலையாய் விடை பெற்ற நீர் அற்புதமாய் சபையோடு வளம் வருவதற்கும் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஐயா, அந்த சிவராத்திரிக்கு வந்துட்டு வந்த சபைக்கு வந்திருந்தேன்.
சிவராத்திரிக்கு வந்து.